2016ஆம் ஆண்டு ஜான்வரி 5ஆம் தேதி என்னுடைய தகப்பனார் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் எங்கள் குடும்பத்தெல்லாம் நடத்துனாங்க. எனக்கு 3 அக்காமார்கள், நான் கடைசி மகன். என்னுடைய அப்பா இருக்கும்போது 2 அக்காவுக்கு திருமணம் ஆயிடுச்சு. எனக்கும் என்னுடைய இன்னொரு தேர்ட் அக்கா, அவங்களுக்கு திருமணம் ஆகலை. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது அவங்க ஊழியம் செய்த போது எங்களுக்கு நல்ல பெஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தாங்க, நல்ல ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் எங்களை ரொம்ப அழகாக நடத்துனாங்க. எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எதிர்காலத்தை குறித்து ஒரு நாளும் நான் கலங்கி போனதே கிடையாது. ஒரு கவலையும் இருந்ததே இல்லை. எங்கள் அப்பா எப்போவுமே இருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது எங்களை நடத்தும் போது ரொம்ப பெஸ்ட் எஜுகேஷன் எல்லாமே பெஸ்ட்டாக கொடுத்தாலும் ஒன்று ஒன்று செய்யும்போது அவங்க அந்த ஆரம்ப நாட்களை எங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்களோட கஷ்டங்களை சொல்லுவாங்க. எப்படி ஊழியத்துக்கு வந்தாங்க, அவங்க வாழ்க்கையின் ஆரம்பம் என்ன அப்படின்னு ஒவ்வொரு முறையும் எதை வாங்கி கொடுத்தாலும் எதை செய்தாலும் அதை சொல்லுவாங்க. சில நேரங்களில் அவங்க சொல்லும்போது எங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அதனால் அவ்வளோ எப்பவுமே ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாருன்னா இதை ஒரு ஸ்டோரியை சொல்லிடுவார்ரா அப்படின்ற மாதிரி அப்போ இருக்கும். அப்போ கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் அதை சொல்லுவாங்க, எதை செய்தாலும் அதை சொல்லுவாங்க. ஒரு ரூம்லேருந்து அடுத்த ரூம் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே எங்கள் அப்பா சொல்லுவாங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போ, லைட் ஆஃப் பண்ணிட்டு போ. ஒரு 2 நிமிஷம் இருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணிட்டு போ, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போ. எத்தனை பேர் உங்கள் வீட்டில் சொல்கிறீங்க? எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் பிள்ளைங்க கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க. பாருங்கள், அப்போனா சொல்லும் போது தெரியாது, ஒரு நிமிஷத்தில் என்ன ஆக போகுது, 2 நிமிஷத்தில் என்ன ஆக போகுது அப்படி தான் தெரியும். 2016ஆம் ஆண்டு கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு எங்கள் அப்பா போன உடனே ரொம்ப எதிர்காலத்து குறித்து கலங்கினேன். இனி குடும்பத்தை எப்படி நடத்த போகிறேன், என் குடும்பம் இனி எப்படி இருக்கும், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எல்லாம் கேள்விக்குறியாக இருக்கும்போது ஆண்டவர் வாக்கு பண்ணார், நான் நடத்துவேன். ஆபிரகாமை நடத்தின ஆண்டவர், ஈசாக்கை நடத்தின ஆண்டவர், யாக்கோபை நடத்தின ஆண்டவர், உன் தகப்பனை நடத்தினவர், நான் உன்னையும் நடத்துவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டேன். பாருங்க, எங்கள் அப்பா மரிச்சிட்ட பிறகு முதல் முறையாக எங்கே போனேன்னா இபி ஆஃபீஸ்க்கு போய் கரண்ட் பில் கட்டுறேன். கரண்ட் பில் கட்டும்போது தான் யாரை நினைக்கிறேன்? எங்கள் அப்பாவை நினைக்கிறேன். எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க. ஏன் நினைக்கிறேன்னு சொல்லுங்க. இப்போ நான் கட்டுறேன்.
இப்போ நான் கட்டும்போது இப்போ என்ன பண்ணுறேன், லைட் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணு. எங்கள் அப்பாவை காரில் கூட்டிகிட்டு போவேன் ஊழியத்துக்கு. அவங்க பலவீனமாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது கொஞ்ச நேரம் காரில் ஆனில் இருந்தால் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு, ஆன்லேயே விடாத, கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு, டீசல் வேஸ்ட் ஆகும்ல, கர்த்தருடைய பணம், கர்த்தர் கொடுக்குற பணம், கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும்போதுனா அவ்வளவு கேட்டதே கிடையாது, உண்மையை சொல்லணும். ஆனால் இன்னைக்கு எது இருக்கோ இல்லையோ போய் கரெக்டாக ஆஃப் பண்ணிடுறேன். ஏன் சொல்லுங்க, நம்ம டீசல் போடுறோம். அல்லேலூயா. கர்த்தர் நடத்துகிறார், ஆச்சரியமாய் நடத்துகிறார். இருந்தாலும் தகப்பன் அவங்க நடத்தின ஆண்டவரை வழியாக நடத்தினாங்க. உலக பிரகாரமான தகப்பன் இல்லைனாலும் பரம தகப்பன் ஆச்சரியமாய் நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக நேரம் நினைப்பது உண்டு, இப்போ ரியலைஸ் பண்ணதை ஒருவேளை எங்கள் அப்பா இருக்கும்போது ரியலைஸ் பண்ணியிருந்தா அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நினைப்பது உண்டு. ஒருவேளை உங்கள் வாலிப பிள்ளைகள் யாருன்னா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக என்றைக்குமே உயிரோடு ஒருத்தங்க இருக்கும்போது அவங்களோட வேல்யூ அநேக நேரங்களில் நமக்கு தெரியாது. அவங்க போயிட்ட உடனே தான் ரொம்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம். இருக்கும்போதே அது எந்த உறவாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், இருக்கும்போதே நல்லா சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆண்டவர் நடத்துவார்.